வணக்கம் மாணவர்களே. தமிழ் இலக்கிய பாடத்திட்டத்தில் நம்மளுடைய குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் இலக்கியத்தை கொஞ்சம் புதுமையான ஒரு பாடத்திட்டத்தோடு இணைச்சிருக்கோம். அது எப்படின்னா, பாரதியார் பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த பாடம்தான். ஆனால் மாணவர்கள் படைப்பாற்றல் மிக்க மாணவர்களாக வரணுங்கிற என்பதற்காக ஒரு எட்டு பாடத்திட்டத்தை அவங்களுடைய அனுமதியோடு சேர்த்துருக்கோம். அதில் ஒரு பாடத்திட்டம் சிறுகதை குறித்த ஒரு பாடத்திட்டம், சிறுகதையும் படைப்பாக்க நுட்பங்களும் என்கிற பாடத்திட்டம் ஆறு மணி நேரம். அது உங்களுக்கு ஒரு பாடமாக வச்சுருக்கோம். இந்த பாடத்திட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, நீங்கள் ஒரு கதாசிரியராக வர வேண்டும், ஒரு வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், புதிய சிறுகதை உலகத்தை தோற்றுவிப்பதற்கான ஒரு உலகத்தை நீங்கள் உருவாக்குறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த பாடத்திட்டத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா, வருங்காலத்தில் கிரியேட்டிவாக நீங்கள் ஒரு படைப்பாற்றல் மிக்கவர்களாக வரணுங்கிறதுனால தான் இந்த பாடத்திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எனவே சிறுகதையும் படைப்பா படைப்பாக்க நுட்பங்களும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் சிறுகதையை பார்க்க போகிறோம். இந்த சிறுகதை என்பது மனிதன் எப்போ தோன்றினானோ அப்போருந்து இந்த கதை சொல்லக்கூடிய ஒரு மரபு இருக்குது. தொல்காப்பியர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தொல்காப்பியர் கதை குறித்து சில குறிப்புகள் சொல்கிறார். பொருளோடு புணர்ந்த நகைமொழி, பொருளோடு புணர்ந்த மெய்மொழின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை அவர் சொல்கிறார். நகைமொழின்னா சிரிப்புக்காக கதை சொல்கிறது, ஒரு சின்ன கதையை உங்களை மகிழ்விக்கிறதுக்காக. இன்னொரு வகையான கதை இருக்குது, பொருளோடு புணர்ந்த நல்ல மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஏதோ ஒரு அம்சத்தை சொல்வது, ஒரு புதுசாக சொல்வது என்ற இந்த ரெண்டு கோணத்தை தொல்காப்பியர் காலத்திலிருந்தே சொல்லப்பட்டிருக்குது. சரிங்களா? இது அரேபியா போன்ற நாடுகளில் மிக பிரம்மாண்டமாக கதை சொல்லக்கூடிய மரபு இருந்திருக்குது. அங்கே என்னென்னா, ஆயிரத்தோரு இரவுகள் அப்படிங்கிற ஒரு கதை சொல்லக்கூடிய ஒரு மரபு. மிக பிரம்மாண்டமான ஒரு பாலைவன பகுதியில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகும் பொழுது அந்த ஒட்டகத்தில் போகக்கூடிய மனிதர்கள் தூங்காமல் இருப்பதற்காகவும், ஒரு ஒட்டகத்துக்கு பின்னாடி ஒரு பத்து ஒட்டகம் சேர்ந்து தான் போகும். அந்த அந்த பயணிகள், அந்த ஒட்டகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு பக பயணிகள் முன்னாடி போகக்கூடிய அந்த ஒட்டக வழிகாட்டி பின்னாடி போகிறவனுக்கு கேள்வி பதில் மாதிரியோ ஒரு கதையை சொல்வார், இவர் கேட்டுட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டகத்தின் மேலே அமர்ந்திருக்கிறவர்களும் அந்த கதையை சொல்லுவாங்க. அப்போது ஒரு கதை வந்து தூங்காமல் ஒரு வழிநடையில் போகிறதற்காகவும் ஒரு பயண களைப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த ஆயிரத்தோரு இரவுகள், ஆயிரத்தோரு கதை இரவு கதை முடிச்சுச்சுன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. இது அரேபிய கதைகள்னு சொல்கிறாங்க. அப்போ அரேபிய நாட்டிலும் கதைகள் இருந்திருக்கு. எனவே நம்மளுக்கு கலித்தொகை, அகநானூறு போன்ற சங்க இலக்கியங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற செயல் கதை, செயல் வடிவமைப்பில் கூட கதை சொல்லக்கூடிய மரபு இருக்குது. அது அது செயலில் இருக்குது என்பது தவிர, ஆனால் அது ஒரு கதையாக தான் இருக்குது, ஒரு சின்ன சம்பவமாக இருக்குது. சரி, அப்போ இந்த வகுப்பில் வந்து சிறுகதை என்கிற ஒரு வரையறை என்ன என்கிற ஒரு கேள்வியை எழுப்பிக்கிறலாம். ஒரு சிறுகதைக்கான வரையறை என்ன என்ற கேள்விக்கு முன்னாடி அந்த சிறுகதை என்னவா இருக்க முடியும்? சின்ன கதையாக இருக்கும், ஒரு பத்து பக்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கதை, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு முடிக்கக்கூடிய கதை. இதை மட்டும் வைத்துக்கொண்டு அதை சிறுகதைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. சிறுகதை என்ன எப்படின்னா, ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளியை சென்று அடையக்கூடிய ஒரு தூரம் போலன்னு வச்சுக்காங்க. இந்த புள்ளியிலிருந்து நகர்ந்து இந்த புள்ளிக்கு வந்து அந்த புள்ளியை தொட்ட உடனே அந்த புள்ளியில் இருக்கக்கூடிய மர்மம் அப்படியே துலங்கணும், மலரணும். அது என்னவா இருக்கலாம், ஒரு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஒரு தரிசனமாக இருக்கலாம், ஒரு வெளிச்சமாக இருக்கலாம். அப்போ ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளியை போய் தொடக்கூடிய இடம்தான். ஜிக்ஜாக போகக்கூடாது, ரெண்டு மூணு புள்ளியை தொட்டு போகக்கூடாது. ஒரு புள்ளியிலிருந்து நகர்ந்து இன்னொரு புள்ளியை அடைந்து அதில் மலரக்கூடிய ஒரு விஷயம்தான் ஒரு சிறுகதை. அதை ஒருமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கதைக்கு வந்து ஒரு ஒருமை இருக்கணும். எப்படி ஒரு ஒருமை இருக்கும்னா, ஒரு பாத்திரமாக இருக்கலாம், ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒன்றாக இருக்கணும். இந்த ஒன்றை வந்து நாம் ஒருமுகப்படுத்துறது. சரி, இப்போ ஒரு கேள்வி எழுப்பிக்கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நிகழ்கிறது அல்லது ஒரு செய்தி கிடைக்கிறது, உங்கள் தாத்தா பாட்டி இருந்தோ ஒரு புதிய ஒரு புதிய செய்தி கிடைக்கிறது. இந்த செய்தி மட்டுமே சிறுகதை ஆகிவிடுமா அப்படின்னா அது இல்லை. சிறுகதை என்பது ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய அனுபவத்தின் வழியாக அல்லது ஒரு செய்தியின் வழியாக நீங்கள் ஒரு விசாரணை செய்கிறீர்கள். அதுதான் எழுத்தாளன். எழுத்தாளன் வேலை என்னன்னா, ஒருத்தருடைய சம்பவத்தை சொல்லியிருப்பார், சம்பவத்தை திருப்பி சொல்றதில்லை. அந்த சம்பவத்துக்குள் இருக்கிற பிரச்சனையினுடைய விஷயத்தை உங்களுடைய கண்களிலிருந்து ஒரு தெளிவடைய செய்வது தான் சிறுகதைக்கான ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சூரியன் இருக்குது, அப்போ நேரடியாக பார்க்கக்கூடாது, அது பிரம்மாண்டமான ஒரு சூரியன், எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சூரியன். அந்த சூரியனை ஒரு பனித்துளியில் காட்டுனா என்னவா இருக்கும்? பனித்துளிக்குள்ள அந்த முழுமையான சூரியனும் வந்துடும். ஆனால் முழு சூரியனும் கிடையாது. முழு சூரியன்னா இந்த உலகம் முழுக்க அந்த வெளிச்சத்தை பரப்பக்கூடிய ஒரு சூரியனும் கிடையாது. ஆனால் பனித்துளிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூரியனுங்கிறதுக்குள்ள அதுதான் சிறுகதை. ஒரு பனித்துளிக்குள்ளே இருக்கிற இருக்கக்கூடிய சூரியன் போல ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்துறீங்க என்பதுதான் ஒரு மிக முக்கியமானது. அப்போ கதை என்பது அந்த கதையின் வழியாக வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவை, ஒரு வெளிச்சத்தை தரக்கூடியது. அது என்னன்னா சின்ன சம்பவம் தான், ஆனால் அது அதனளவில் முழுமையாக இருக்கணும். ஒரு முடிவு திறக்கப்படணும், ஒரு கதவு திறக்கப்படணும். ஒரு கதவை திறந்தால் எப்படி நம்மளுக்கு ஒரு காட்சி தெரியும்? அந்த அந்த கதவுக்கு திறந்த உடனே ஒரு மரம் தெரியலாம், ஒரு வயல் தெரியலாம், ஒரு ஒரு சிங்கமும் ஒரு ஒரு மானை வேட்டையாடக்கூடிய நிகழ்ச்சி தெரியலாம். அந்த நிகழ்ச்சியினுடைய முடிவில் அது தப்பிச்சதா அல்லது தோற்று போச்சாங்கிறது சொல்லலாம். ஒரு விடாப்பிடியாக ஒரு மான் அந்த சிங்கத்திலிருந்து அது தப்பிச்சு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த தப்பித்தல் என்பது என்னவாக சொல்லப்படும்? ஒரு ஒரு சிங்கத்திலிருந்து ஒரு மான் தப்பிதுன்னா முயற்சிங்கிற ஒரு விஷயம் அதிலிருந்து விடப்படக்கூடிய, நாம் கடைசி வரைக்கும் சாவினுடைய சன்னதியில் இருக்கும்போது கூட நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை கெயின் பண்ண முடியும், அடைய முடியுங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போது ஒரு சிறுகதை என்பது ஒரு சம்பவம் போல, ஒரு ஜன்னல் வழியாக கதவு வழியாக பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம் போல இருக்கணுங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. அதில் ஒரு ஒருமை இருக்கணும். ஒரு காட்டுக்குள்ளே தான் நடக்குது, ஆனால் ஓராயிரம் விலங்குகள் அங்கே இருக்கக்கூடியது. ஒரு சிங்கம், ஒரு ஒரு மான், இந்த ரெண்டு பேருக்குமான போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய முடிவு அது வீழ்ந்ததா வெற்றி அடைந்ததா, எப்படி வெற்றி அடைந்தது என்பதுதான் இந்த கதைக்குள்ள இருக்கிற பின்னல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது சிறுகதை என்பது ஒரு சின்ன விஷயம், அதுக்குள்ள ஒரு முழுமை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சரி, நாம் கதைகளை எப்படி தேர்வு தேர்வு செய்து, இப்போ தாத்தா பாட்டி சொல்கிற கதைகள் வந்து அது கதைகள், அது பொழுதுபோக்கு கதைகள், ஒரு மகிழ்ச்சிக்கான கதைகள். ஆனால் எழுத்தாளன் எழுதுவது என்பது மகிழ்ச்சிக்கானதல்ல, வாழ்க்கையினுடைய உள்ளார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளை சொல்வது. சரி, அப்படி இருக்கும் பொழுது ஒரு கதைக்கான ஒரு கருவை எப்படி தேர்வு செய்கிறது? தேர்வு செய்வது அப்போ நம்ம ஒரு ஒரு முதல்ல ஒரு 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 எழுதுறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தை நம்ம சிறுகதையாக தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு கவனி கவனத்தில் கொண்டு வரணும். எப்படி கவனத்தில் கொண்டு வர்றது? உங்கள் ஊரில் உங்கள் பரப்பில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை ஒட்டுமொத்த மனிதர்களுக்கான பிரச்சனையாக கூட இருக்கலாம். சரிங்களா? இப்போது சிவகாசி அல்லது விருதுநகர் அந்த மக்களுக்கு ரொம்ப கருசக்காடாக இருந்தால் கூட விவசாயம் பொய்த்து போய்விட்டது. எல்லா பக்கமும் கருவேல மரங்களாக தான் இருக்குது.
அப்போ அந் ஒரு காலத்தில் அது நல்ல விவசாயமாக இருந்தது. அப்புறம் வானம்பாரி நிலமாக மாச்சு. வானம்பாரி நிலமாக மான பின்னாடி மக்களெல்லாம் வந்து விவசாயம் பண்ண முடியாமல் பசியாலும் பஞ்சத்தாலையும் துன்பப்படும் போது இடப்பெயர்வு நகருது. எங்கே இடப்பெயர்வு? வேலை தேடி சென்னைக்கோ அல்லது வந்து மதுரைக்கோ அல்லது திருச்சிக்கோ போனாங்க. அல்லது உள்ளூரில் இருந்துக்கிட்டே கூட வேலை பார்த்தாங்க. அல்லது உள்ளூர்லேருந்து பக்கத்து நகரத்திற்கு போனாங்க. அப்போது ஒரு கதை தெருவுக்கான ஒரு விஷயம் கிடைக்கிறது. என்னன்னா, விஷயம் பொய்த்து போனதுனால வேலை தேடி போகக்கூடிய ஒரு மரபு தோன்றுகிறது. என்ன வேலைக்கு போனாங்க? விருதுநகர் சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலைக்கு போனாங்க. சரி, பட்டாசு தொழிற்சாலைக்கு சென்றான். பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்த்தான். திரும்பி மாலையில் வந்தான். அப்போ காலையில் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு வேனில் ஏறி போனான். அங்கே சாயந்தரம் வரைக்கும் இருந்தா திரும்பி வர்றான்னு சொன்னால் மட்டும் சிறுகதை ஆயிருமா? இல்லை, அது சிறுகதை கிடையாது. ஒரு இடத்த தேர்வு பண்ணிட்டீங்க. நீங்கள் இந்த பட்டாசு தொழிற்சாலையை வந்து ஊட்டியில் வச்சு எழுத முடியுமா? அது பூராமே வந்து என்னது, தேயிலை தோட்டங்களாக இருக்கக்கூடிய இடம் அல்லது கேரட் விளையக்கூடிய இடம். எனவே எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறது தான் முதல்ல கதை தேர்வுன்னு சொல்கிறது. அப்போது சிவகாசிக்கு அல்லது விருதுநகர் மாவட்டத்திற்கே ஒரு ஒரு தொழிலாக எது மாறுதுன்னா இந்த பட்டாசு தொழில் மாறுது. சரி, கதையினுடைய இடத்த கதையினுடைய பிரச்சனையை தேர்வு பண்ணிட்டேங்க. அப்போ எப்படி எழுதுறது? சென்றான் வந்தான் எழுதுறது. அங்கே கரிமருந்தை எப்படி உட்காந்து கெட்டிக்கிறாங்க, திரியை எப்படி போடுறாங்க, எப்படி அது காய வைக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல உட்காந்துருக்காங்க, எப்படி அவங்க உரையாடுறாங்க, சந்தோஷமாகவும் உரையாடுவாங்க. அங்கே போய் வேலை செய்யும் போதே அவங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து பகிர்ந்துக்கிடுவாங்க. ஒரு சினிமா பாட்டை பாடுவாங்க. அங்கே வந்து ஒரு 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 வீட்டினுடைய துயரத்தை பகிர் பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்புறம் வந்து அங்கே நடக்கக்கூடிய நிர்வாக சிக்கலை சொல்லுவாங்க, அல்லது வந்து வேலையை முடிக்க முடியாமல் போன விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ எத்தனையோ ஓராயிரம் விஷயங்கள் அங்கே ஒரு நிகழுது. அந்த நிகழக்கூடிய இடத்தையெல்லாம் எடுத்து பின்னி அங்கே ஒரு மரணமோ, அங்கே ஒரு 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 சம்பளம் சார்ந்த ஒரு விஷயமோ, அல்லது பொய்த்து போனக்கூடிய ஒரு விஷயத்தை சேர்த்து ஒரு முடிவில் சொல்வது தான் அது என்னவா இருக்கும், ஒரு சிறுகதையாக இருக்கணும். அப்போ கதை தேர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இடம், என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ஒரு ஒரு எழுத்துக்கு முன்னாடி இருக்க ஒரு விஷயம். சரி, ஒரு சிறுகதையினுடைய அடிநாதமாக என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு சிக்கல் இருக்கும். அந்த சிக்கலை வந்து தீர்த்து வைக்கலாம், தீர்த்து வைக்கலாம் போகலாம். அந்த சிக்கலை தொட்டு காட்டுனாலே நம்மளுக்கு ஒரு விஷயம்தான். இப்போது ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு கீழே ஒரு வேர் இருக்கு இல்லையா, அந்த வேரை வச்சு நம்ம சொல்கிறோம் இது வந்து வேப்ப மரம் அப்படின்னு சொல்கிறோம், இது வந்து ஆலமரம்னு சொல்கிறோம். ஆலமரத்தினுடைய வேர் வந்து ஐம்பது அடி உயரமுள்ள ஆலமரம், அதனுடைய வேரும் ஐம்பது அடி நீளமுள்ள வேராக இருக்கும்னு சொல்கிறாங்க.
பாருங்க, அப்போது மரத்துக்கு தக்கன வேர்கள் மாறும். ஒரு பனை மரத்துக்கு சல்லி வேறாக இருக்கும், ஆனால் வேப்ப மரத்துக்கு ஆணி வேறாக இருக்கும். அப்போ அந்த வேர், இந்த சிக்கலுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத அனுபவத்தின் வழியாக சொல்லி ஒரு திறப்பு செய்கிறீங்க. அந்த திறப்பு என்பது இதுவரைக்கும் நான் புரியாதது, நான் அறியாதது, நான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதையின் வழியாக இந்த பிரச்சனையை, இந்த வாழ்க்கையை, இதனுடைய வேரை தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிந்தது பின்னாடி நீங்கள் அந்த விஷயத்தை வேறொரு கோணத்தில் பார்ப்பீங்க, வேறொரு கோணத்தில் வாசிப்பீங்க, திரும்பி பார்ப்பீங்க. ஓ, இது அப்படி அல்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மர்மத்தை கண்டடைவது தான் சிறுகதை. அப்போ அடிநாதமாக இருப்பது ஒரு கண்டடைதல். ஒரு கதையின் வழியாக, ஒரு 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 பத்து பக்க கதையின் வழியாக ஒரு சம்பவம் தான், ஒரு நிகழ்ச்சி தான், ஒரு செய்தி தான், ஒரு அனுபவம் தான், இப்படி ஒன்று. அப்போ கேரக்டர் கூட சின்ன சின்ன கேரக்டராக தான் இருக்கும், சரிங்களா? ஒரு ஒரு ரெண்டு மூணு கேரக்டராக தான் இருக்கும். இது ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்புறம் வந்து என்னென்னா, ஒரு ரெண்டு முரண்பாடான ஒரு விஷயத்தை இணைத்து ஒன்றை தெளிவுபடுத்துவது. ஒரு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஆணும் பெண்ணுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும். அந்த முரண்பாட்டினுடைய தன்மையை இணைத்து அதனுடைய அடிநாதம் என்னன்னு சொல்வதும் ஒரு கதைக்குரிய ஒரு விஷயமாக நாம் பார்க்கலாம். அதுக்கு ஓராயிரம் கதை இருக்குது தமிழில் வந்து, சரிங்களா? புதுமை பித்தன் நூறு கதைகள் எழுதுனது அந்த ரெண்டுனுடைய முரண்பட்ட தன்மைகளை இணைச்சு பார்க்கறது தான். எனக்கும் உனக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும், எதனால அந்த முரண்பாடு வந்துச்சு, அதனை அதை எப்படி தீர்த்து வைக்கிறது என்பதுதான் அந்த கதையினுடைய அமைப்பாக இருக்கும். சரி, இன்னொன்று, ஒரு கதை மேன்மையை மட்டும்தான் சொல்லணுமான்னா அப்படி இல்லை. கதை மனிதனுடைய கீழ்மையையும் சொல்லலாம். மேன்மை வந்து எவ்வளவு தூரம் உயர்வான ஒரு செயலாக இருக்கிறது என்பதை சொல்வது போல, இந்த கீழ்மையினால அதில் ஏற்படக்கூடிய ஒரு விபத்து, அதில் ஏற்படக்கூடிய மனித வீழ்ச்சி, அதில் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பொருளாதார வீழ்ச்சி என்னவாக இருக்கலாம். ரெண்டு விதமாகவும் சிறுகதை சொல்லும். எனவே இப்படித்தான் சொல்லணும், அப்படித்தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த கதைக்குள்ள இந்த ரெண்டும் இருக்கிற மாதிரி எழுதணும்.